தமிழக இளைஞர்களை சீரழிக்கும் போதைப்பொருள் விற்பனை குறித்து விடியா முதல்வர் வாய் திறந்து பேச மறுப்பதாக admk M P C V Shanmugam குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து விழுப்புரத்தில் admk M P C V Shanmugam தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. ரயில் நிலையத்திலிருந்து நான்கு முனை சந்திப்பு வரை நடைபெற்ற இந்த போராட்டத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் பிடியில் இருந்து பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதை பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
அப்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய எம்பி சி வி சண்முகம், தமிழக இளைஞர்களை சீரழிக்கும் போதைப்பொருள் விற்பனை குறித்து விடியா முதல்வர் வாய் திறந்து பேச மறுப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின் உலக நாடுகளில் கிடைக்கும் சிண்டத் சிந்தட்டிடர் ட்ரக்ஸ் தமிழகத்தில் சர்வசாதாரணமாக கிடைப்பதாக தெரிவித்தார்.
தமிழக அரசு, முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த போதை நடமாட்டத்தை முற்றிலுமாக அழித்து இளைஞர் சமுதாயத்தையும் மாணவர் சமுதாயத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று இந்த இரண்டரை ஆண்டு காலமாக நாங்கள் போராடி இருக்கிறோம்.
தொடர்ந்து பேசிய அவர், டெல்லியிலிருந்து இரண்டாயிரம் கோடிக்கு போதைப்பொருள் கடத்திய திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் தமிழகத்திலிருந்து எத்தனை கோடிக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்திருப்பார் என கேள்வி எழுப்பினார்.
இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள டெல்லியிலிருந்து மட்டும் கடத்தப்பட்டிருந்தால் தமிழகத்தை சேர்ந்த அந்த ஜாபர் சாதிக் திமுக நிர்வாகி இங்க தமிழகத்தில் எந்த எத்தனை கோடி ரூபாய்க்கு இந்த போதை மருந்துகளை விற்பனை செய்திருப்பார் என்பதை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். எவ்வளவு ரூபாய்க்கு கூட எப்படி இது அவரால் சாத்தியப்பட்டது? எப்படி ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான போதை மருந்துகளை சர்வசாதாரணமாக அவரால் விற்பனை செய்ய முடிந்தது? காரணம் என்ன? எப்படி சாத்தியப்பட்டது என்ற கேள்வி எங்களுக்கும் எழுகிறது, பொதுமக்களுக்கும் எழுகிறது. காரணம் என்ன? நியாயமான சந்தேகம் எழுகிறது. அவர் திமுகவுடைய அயலணியினுடைய நிர்வாகி நிர்வாகியாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்.
குற்றங்களை தடுக்க வேண்டிய தமிழக காவல்துறை தலைவர் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் மாஃபியா ஜாஃபர் சாதிக்கிற்கு பரிசளித்துள்ளார் என காட்டமாக தெரிவித்த அவர், விடியா ஆட்சியில் காவல்துறையின் தரம் குறைந்திருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இந்த குற்றங்களை தடுக்க வேண்டிய குற்றம் நடைபெறுவதற்கு முன்பு அந்த குற்றத்தில் யார் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை கண்டறிந்து தடுப்பு தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை தலைவர், தமிழகத்துடைய காவல்துறை தலைவர், இந்த போதை கடத்தல் சர்வதேச போதை கடத்தல் மன்னன் தலைவன் ஜாபர் சாதிக்கு பரிசளிக்கிறார், பாராட்டி பரிசளிக்கிறார். அப்படி என்றால் காவல்துறை எங்கே சென்று கொண்டிருக்கிறது?
தொடர்ந்து பேசிய அவர், போதை கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் எனவும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் எந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் காட்டமாக தெரிவித்தார்.
இந்த அரசின் மீது, அரசு நிர்வாகத்தின் மீது, அதிகாரத்திலே யாரெல்லாம் அந்த ஜாபர் சாதிக்கின் தொடர்பு இருந்தார்களோ, குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், அவர்களை கண்டிப்பாக விசாரிக்கப்பட வேண்டும். இந்த போதை கலாச்சாரத்தை அழியுங்கள். இந்த போதை தொழிலே தொடர்புடையவர்களை தயவு தாட்சணியம் இல்லாமல் கைது செய்யுங்கள், நடவடிக்கை எடுங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதில் தொடர்புடைய யாராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பதவியில் இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.